Hi friends, நான் உங்கள் ஷென்பா. இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி வத்தல் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. நூறு கிராம் manathakali vidhai, ஒன் கப் சாம்பார் வெங்காயம், பூண்டு, ஒன் கப் தக்காளி, ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் கடுகு, காஞ்ச மிளகாய், ஒன் டீஸ்பூன் கசகசா, டூ டீஸ்பூன் உடைச்ச கடலை, ஹாஃப் கப் தேங்காய், ஐம்பது கிராம் புளி, கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், வீட்டு மிளகாய் பொடி, கருவேப்பிலை, கல்லுப்பு, நல்லெண்ணெய். அடுத்தது வெல்லம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தேங்காய், உடைச்ச கடலை, கசகசா மூணுத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டு வத்தலை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வத்தல் வறுத்து எடுத்தாச்சு. அதே சட்டியில் நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது வெந்தயம், சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அடுத்தது வெங்காயம், சின்ன வெங்காயம், அது நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா காஞ்சிடுச்சு, வதங்கிடுச்சு. அடுத்தது பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
அதையும் சொல்லிடுங்க. நாங்கள் கொஞ்சம் தாமதிச்சிட்டோம், நீங்கள் வேணால் வரேன்.
மசாலா நல்லா வதங்கிடுச்சு. புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை, தேங்காய், கசகசா இது மூணுமே அரைச்சி எடுத்தாச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இந்த டைமில் வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். பச்சை வாடை போடுற வரைக்கும் கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கலாம். ரெண்டு கொதி வந்ததும் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு. Vathal kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.